Welcome to Viji's Cooking. நம்ம இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக ஒரு சின்ன vlog பார்க்கலாம் வாங்க. பூரண கொழுக்கட்டைக்கு வெல்லம் வந்து நல்லா சீவி வச்சுருக்கேன் கத்தியில். இதுக்கு வந்து நான் தோல் எடுத்துகிட்டு வேர்க்கடலை வந்து இந்த மாதிரி புடச்சி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக உடச்ச கடலை, ஒரு மூணு முந்திரி பருப்பு, மூணு பாதாம் பருப்பு, இதோடு சேர்த்து நம்மளுக்கு வெள்ளை எள்ளு நான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். இது எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா நல்லா பொடி பண்ணிக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு அதோடு சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். எடுத்திருக்க மாவு பார்த்திங்கன்னா இன்றைக்கி அணில் கொழுக்கட்டை மாவு தான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து இந்த அச்சம் நம்மளுக்கு கொடுக்குறாங்க இல்லைங்களா. இப்போ வந்து நம்ம கொழுக்கட்டை ஷார்ட்டாக பார்த்துருவோம். பார்த்திங்கன்னா நான் எல்லாமே ஒன்றா சேர்த்து தான் நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். எள்ளையும் வந்து சேர்த்துக்கிட்டேன். எள் வந்து வெடிக்கும் போது நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே எல்லாமே வந்து செவந்துடும். இதோடு வந்து இந்த ஒரு நா ஒரு அஞ்சு ஏலக்காய் நான் சேர்த்துக்கிறேன். அப்போ நல்லா வாசனையாக இருக்கும். மொத்தமாக சேர்த்து பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த வெல்லத்தையும் சேர்த்து பொடி பண்ணால் நல்லா நம்மளுக்கு ட்ரையாக கிடைக்கும். பார்த்திங்கன்னா நான் ரெண்டு அழாக்கு எடுத்திருக்கேன். நான் ரெண்டு அழாக்குக்கு மூணு கப்பு தண்ணி நம்ம சேர்க்கணும். கொஞ்சமாக உப்பும் கொஞ்சமாக நம்ம நெய்யும் இதுலேயே சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு நான் கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சிருக்கேன். இப்போ நம்ம இதில் தேவையான வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ நீ அளந்து வேணால் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு கப்பு இப்போ இது நம்ம பொடிச்ச மா இது இருக்குன்னா வெல்லம் வந்து நம்ம முக்கால் கப்பு அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிடிச்சி இது பண்ணிக்கலாம். நம்மளுக்கு பூரணம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கடாயெல்லாம் கலரவே வேண்டாம், இதுவே நல்லா வாசனையாக இருக்கும் நம்மளுக்கு. வேணும்னா நீங்கள் கொப்பரை தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு தண்ணி வந்து இந்த அளவுக்கு கொதித்தாலே போதும், ரொம்ப கொதிக்க வேணாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாவை சேர்த்துட்டு அப்படியே ஒரு மத்து உங்களுடைய அடி கரண்டி இல்லைன்னா கொஞ்சம் கூர்மையான கரண்டி இருந்தால் குச்சி மாதிரி இருக்கிற கரண்டியில் இப்படி கலரினே வாங்க. நம்மளுக்கு நல்லா திரண்டு வரும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு கெட்டியாக வரும். இதை அப்படியே நம்ம மூடி வச்சிட்டோம்னா நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு ஆறின பிறகு கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். இப்போது இந்த கடாயில் வந்து கொஞ்சம் கார கொழுக்கட்டைக்கு எடுத்து உப்புருண்டை கார கொட்டை நம்ம எது வேணால் பண்ணிக்கலாம் கொழுக்கட்டை. இது கொஞ்சம் வந்து இந்த பூரண கொழுக்கட்டைக்கு இந்த மாதிரி நல்லா நம்ம கையில் வச்சு அழுத்திக்கணும். அப்போ நம்மளுக்கு நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா வெண்ணெய் மாதிரி வரும். நல்லெண்ணெய் வேணும்னாலும் நீங்கள் தேய்ச்சிக்கலாம், இல்லைன்னா நம்ம நெய் கூட நம்ம தேய்ச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா இது வந்து இப்படி லாக்லாம் இல்லை இல்லை போலகுது, இப்படி இருக்குது. இந்த மாதிரி அமைக்கிட்டு இது உள்ள நம்ம இதை அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஓரம் அப்படியே நம்ம தட்டி கொஞ்சம் நெய் நெய்யோ எண்ணெய் நல்லெண்ணெயோ தொட்டு நீங்கள் இப்படி தடவிக்கலாம். இப்படி நல்லா இப்படி வந்து இந்த பாருங்கள், இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்துக்கலாம். எந்த வி விரிசலாக இருக்கக்கூடாது. கரெக்டாக இப்படி உள்ள நம்ம ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு உள்ளே பூரணம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரவுண்டாக பண்ணிவிட்டு ஈஸியாக வச்சுக்கலாம். நீங்கள் உள்ளே வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம மூ மூடி மாதிரி ஒன்று போடணும். தட்டை பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
எனக்கு வந்து சோமாஸ் மாடல் கிடச்சிருக்கு, இன்னொன்று வந்து பூ மாடல். இப்போ இந்த வருஷம் தான் எனக்கு இந்த மோதகம் மாடல். நானாக கையிலே பண்ணிடுவேன் மோதகம் சோமாஸ் மாதிரிலாம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி இப்போ நம்ம இதை எடுத்து பார்ப்போம். பார்த்திங்களா எவ்வளோ அழகாக வந்திருக்கு. சூப்பராக நம்முடைய பூர்ண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. அழகாக இருக்குல்ல? இதே மாதிரி எல்லாமே பண்ணிக்கலாம். இப்போ நம்முடைய மோதகம்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டீமரில் வச்சுருவோம். இப்போ நம்மளோட கொழுக்கட்டைகள் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுத்தது இப்போ அபிஷேகம்லாம் பார்க்கலாம். இப்போ நம்ம பிள்ளையார் அபிஷேகம் கொஞ்சம் ஷார்ட்டாக நான் காமிச்சிடுறேன். இது வந்து நம்ம ரெகுலராக இருக்கக்கூடிய வில பிள்ளையார். இவர் வந்து வாங்கிட்டு வந்திருக்க பிள்ளையார். இந்த தண்ணியில் வந்து நான் பன்னீர் வந்து மஞ்சள் போட்டு க பச்சை கற்பூரம், மஞ்சள், இது ஜவ்வாது பூக்கள்லாம் போட்டு வச்சுருக்கேன்.
இவர் இங்கு மட்டுமே நிற்காமல் கடவுளின் சிறப்பாகும். இவரை கிருத்திகை அன்று இங்கு வந்து வழிபட்டால் எப்பேற்பட்ட பகையும் விலகும், வாழ்வில் அமைதியும் ஆன்மீகமும் உண்டாகும் என்கிறார்கள்.
இது வந்து இதில் வந்து நம்ம அபிஷேகம் பண்ணிப்போம். ஓம் ஸ்ரீ சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயே சர்வ விக்னோப சாந்தே. ஓம் ஸ்ரீ கணபதியே போற்றி, ஓம் ஸ்ரீ கணபதியே போற்றி, ஓம் ஸ்ரீ கணபதியே போற்றி. அதே மாதிரி வீட்டில் பிள்ளையார் சாமி கிட்ட வச்சுருக்க பிள்ளையார்.
பிரமிக்க வைக்கும் தூண்களும் கலை சிற்பங்களும். கோவில் உள்ளே அழகிய தூண்களை ஆயிரம் கணக்கு காண முடியும்.
இவர் வந்து நம்மளுக்கு இது எருக்கம் பிள்ளையார்.
கோவில் வெளியே பார்க்கும்போது இது கற்கோவில் போல தெரிந்தாலும் பிரகாரங்களை சுற்றி
முதல்ல வந்து தண்ணியில் நம்ம அபிஷேகம் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நம்ம இது ஓமக்கட்டையை நான் க இதுவும் வச்சு சா சாம்பிராணி போட்டு நம்ம வந்து சாமிக்கெலாம் காமிச்சிக்கலாம். இது நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து ஓமம் வளர்க்க முடியல, இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்.
வரும் அழகிய சித்திரம்.
ஓமக்கட்டையை நான் வச்சுருக்கேன்.
கோவில் உள்ளே பல இடங்களில் பல வகையான அழகிய சித்திரங்களை பார்க்க முடிகிறது.
அடுத்தது பால் அபிஷேகம் பண்ணுப்பா. ஓம் ஸ்ரீ சுக்லாம் வரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயே சர்வ விக்னோப சாந்தையே.
பிரகாரத்தை சுற்றி வரும்போது பல அற்புத சித்திரங்களை மேலே பார்க்க முடிகிறது. குறிப்பாக பிரம்மா, விஷ்ணு, லிங்கோத்பவரை வழிபடும் காட்சி, மகாபாரத இடம் வலம் முன்னே பின்னே என பக்தர்கள் எப்படி எங்கு நின்று நின்று பார்த்தாலும் பிள்ளையாரின் பார்வையும் அவரவர் இருக்கும் இடங்களை நோக்கி இருக்கிறது.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை. ஓங்காரம் மணி அடித்து நம்ம இந்த மாதிரி பூஜை பண்ணணும்.
அந்த இந்த கோவிலில் பலருக்கும் தெரியாத பல சிறப்புகள் உள்ளன.
சந்தன அபிஷேகம். ஓம் ஸ்ரீ கணபதியே போற்றி, ஓம் ஸ்ரீ கணபதியே போற்றி, ஓம் ஸ்ரீ கணபதியே போற்றி, ஓம் ஸ்ரீ கணபதியே போற்றி.
அதில் ஒன்றுதான் கோரக்க விநாயகர். இவர் ஒரு சிறு குன்று போல இருக்கும் ஒரு பெரிய பாறையே கோவில் வெளியே அருள்பாலிக்கிறார்.
இப்போ பன்னீர் அபிஷேகம் பண்ணுறாங்க.
வேண்டுதல் எல்லாம் உடனே பலிதமாகும். அதனால் இவரை கோரத்தை நீக்கும் விநாயகர் என்கிறார்கள்.
நல்லா கையிலெல்லாம் படுற மாதிரி ஊற்றுங்கப்பா. ம்
நம் வேண்டுதல்கள் எல்லாம் உடனே பலிதமாகுமா.
சந்தன தண்ணி.
இதன் விவரம் தெரிந்தவர்கள் மட்டும் இவரை அர்ச்சனை செய்து வழிபடுவர் என்று அழைக்கிறார்கள்.
தேன் அபிஷேகம்,
இவர் ஸ்தல விருட்சமான மருதமரம் அருகே உள்ளார்.
விபூதி அபிஷேகம். இவர் பேர் வந்து ராஜயோக மகாசக்தி கணபதி. ஓம் ஸ்ரீ கணபதியே போற்று, கணபதியே போற்று.
கற்பக விநாயகரின் இடப்பக்கத்தில் கிழக்கு நோக்கி அவர் அனுதினமும் பூஜிக்கும் திருவீசர் எனும் சிவலிங்கம் உள்ளேயே இருப்பது யாருக்குமே தெரியாது. இந்த சிவபெருமானை பார்க்கவும் முடியாது, தரிசிக்கவும் முடியாது. அதனால்தான் கர்ப்பகிரகம் வெளியே கற்பக விநாயகர் திருவீசர் என்று எழுதப்பட்டு இருக்கிறது.
ஓம் சக்தி கணபதியே போற்று, கணபதியே போற்று. விக்னங்களை களைவாய் வித்யா கணபதியே போற்று, மகா கணபதியே போற்று.
அதாவது இங்கு விநாயகர் பெயர் கற்பக விநாயகர், அவருடன் உள்ளே இருக்கும் சிவபெருமானின் பெயர் திருவீசராகும். இவரும் பாறையில் அருள் பாலிப்பது இந்த லிங்கத்தின் தனிச்சிறப்பாகும்.
இது வந்து இருபத்தோரு இலைகள் சொல்லி நம்மளுக்கு இந்த கிரேஸ்ன்ற சூப்பர் மார்க்கெட்டில் கிடச்சிது.
மூலவர் கற்பக விநாயகர் ஆறடி உயரமுள்ள சுயம்பு வடிவம் என்பதால் இவரை சுற்றி வலம் வர முடியாது.
உங்களுக்கும் கிடச்சா நீங்கள் வாங்கிக்கோங்க.
கற்பக விநாயகர் வடக்கு திசையை நோக்கி இருப்பதால் இவர் குபேர சம்பத்து அருளும் விநாயகர் என்கிறார்கள்.
இப்படி இந்த வருஷம் உங்களுக்கு ப செய்ய முடியலன்னா அடுத்த வருஷம் வந்து பாருங்கள், கிரேஸில் கிடைக்குது. எனக்கு இந்த வருஷம் தான் கிடச்சிருக்கு.
பொதுவாக விநாயகரின் தும்பிக்கை இடது பக்கமாகவே சுழித்திருக்கும்.
அது என்னென்ன இலை நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் காமிச்சிடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு ஏற்கனவே ஜி டிவியில் அவர் சொல்லியிருக்காரு.
ஆனால் கற்பக விநாயகரின் தும்பிக்கை மட்டும் வலது பக்கமாக சுழித்து காணப்படுகிறது.
இதில் வந்து நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம். இது முதல்ல வந்து அலங்காரம் முடிச்சுக்கலாம். பிள்ளையாருக்கு வந்து அ அலங்காரம்லாம் முடிச்சிட்டோம் பாருங்கள். இருபத்தோரு இலைகளை போட்டு நான் இப்போது அர்ச்சனை பண்ணிக்க போகிறேன். விநாயகர் அகவலும் சொல்லுவோம், அதையும் சொல்லிக்கிறேன். இதில் இருபத்தோரு இலைகள் வச்சுருக்காங்க. அருகம்புல், வன்னி இலை, இது வந்து அந்த இது அந்த எருக்கம் இலை, இந்த மாதிரி இது வந்து இந்த கஸ்தூரி பூ சொல்லுவோம் இல்லைங்களா, அது அலரி இலை, இதெல்லாமே நிறைய இருக்குது. இதில் இலைங்கள்லாம் நம்ம அர்ச்சனை ஒன்று ஒன்றா பண்ணிக்கிறேன். இப்போ அர்ச்சனை முடித்து பூஜையும் முடிச்சாச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.